அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல்பிரகாஷ். கம்பராமாயணம் எபிசோட் நம்பர் 4. இது வரைக்கும் கம்பராமாயணம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா அனுமனோட இன்ட்ரொடக்ஷன். அனுமன் இப்போ தான் ராமரை முத முறையாக சந்திக்கிறாரு. அவங்களுக்குள்ளே நடந்த பகுதிகளை கம்பர் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். கம்பர் அனுமனை இன்ட்ரொடக்ஷன் பண்ணுற இந்த சீனுக்கு அவர் வச்சிருக்க பேர் சுந்தர காண்டம் அப்படின்னு. ஸோ 5 காண்டங்களை உடையது கம்பராமாயணம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இப்போ சுந்தர காண்டம் அப்படின்ற பகுதியை கண்டினியூ பண்ணி நம்ம பார்த்துட்டு போக போகிறோம். சுந்தரன் அப்படின்னா அழகன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அழகன் அப்படின்னு யாரை டினோட் பண்ணுறாங்க அப்படின்னா ராமனை கிடையாது, அனுமனை. எதுக்காக அனுமனை சுந்தர காண்டம் அப்படின்ற பகுதியில் வச்சார், எதுக்காக அனுமனுக்கு சுந்தரன் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து கேட்போம். சீதையை மிஸ் பண்ணிட்டு இருந்த ராமர் சீதை இருக்கிற இடம் தெரிஞ்சு ராவணன் இருக்கக்கூடிய இலங்கையை நோக்கி போயிட்டு இருந்தார். போகிற வழியில தான் நம்ம அனுமனை சந்திக்கிறாரு. அஞ்சனா தேவி, வாயுதேவன் இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அவரோட இன்ட்ரடக்ஷன் சீனையை கம்பர் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார், 5 அப்படின்ற பகுதியை வச்சு. ஸோ கம்பரோட ராமாயணம் எந்த வகையில் சிறந்ததுன்னு நம்ம இன்னும் பார்க்கவே ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி கம்பராமாயணத்தை பற்றி தான் இன்னும் அந்த கம்பராமாயண கதைகளை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கே எபிசோட் நம்பர் 4 வந்துருச்சு. என்னால் எவ்வளோ சீக்கிரம் கம்பராமாயண கதையை சொல்லி முடிக்க முடியுதோ முடிச்சுட்டு கம்பர் எந்த வகையில் கம்பராமாயணத்தை ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காரு அப்படின்றத தொடர்ந்து கேட்போம். ஃபர்ஸ்ட் எபிசோடில் சொல்லியிருந்த மாதிரியே கம்பரோட திறமையை புரிஞ்சுக்கணும்னா நமக்கு முழுதாக ராமாயணம் தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் ராமாயண கதையை இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் அனுமனை வந்து இந்த பகுதியில் தான் வந்து நம்ம ராமர் சந்திக்கிறாரு. அனுமன் சுக்ரீவனை கூட்டிட்டு வந்து ராமனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. சுக்ரீவனுக்கு கீழே ஒரு வானரப்படைகள் இருந்தது. ஸோ சுக்ரீவன் ஒரு பிரச்சனை மாட்டியிருந்தார். அந்த பிரச்சனையை தீர்க்க ஹெல்ப் பண்ணால் அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஹனுமன் ராமன்ட்ட சொன்னார். சரி, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ராமர் கேட்டார். அதுக்கு சுக்ரீவனோட மனைவியை வாலி அப்படின்றவர் கடத்திட்டு போய் வச்சிருக்கிறதா ஹனுமன் சொன்னார். சரி, அவங்கள காப்பாற்றி கொடுக்கறது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹனுமன் சொன்னார். சரி, ஓகே அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் வாலிக்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாலி கூட யார் நேருக்கு நேர் நின்று போர் புரிகிறாங்களோ அவங்க கிட்ட இருக்க பாதி சக்தி வாலிக்கு வந்துடும். அதாவது வாலியை நேருக்கு நேராக நின்று ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற வரத்துக்கு சமமானது தான் அது. வாலி கூட நேருக்கு நேராக நின்று போராட்டம்னா நம்மளோட சக்தியில் பாதி சக்தி வாலிக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி முதல் தடவை சுக்ரீவன் கூட வாலி சண்டை போடுறாரு. அப்போ தான் ராமர் தெரிஞ்சுக்கிறாரு, சரி ரெண்டு பேரில் யார் வந்து வாலி யார் சுக்ரீவன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. அதனால் சுக்ரீவன்கிட்ட ஒரு மாலை ஒன்று கொடுத்து இதை நீ போட்டுக்கிட்டு சண்டை போடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மாலையை வந்து சுக்ரீவன் அணிஞ்சுக்கிட்டு வாலி கூட சண்டை போடுறாரு. அப்போ ராமர் வந்து மறைந்திருந்து ஒரு அம்பு எய்தி வாலியை கொன்னுடுறாரு. வாலி வந்து குத்திரும் கொலையுருமா இருக்கும்போது ராமர்கிட்ட கேட்குறாரு, நீ செஞ்சது சரியா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களே மறைஞ்சிருந்து அம்பு எய்தி கொல்லலாமா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டும்போது அவர் சொல்கிறாரு, அடுத்தவங்களோட மனைவியை கூட்டு வந்து வச்சிருந்தியே, நீ செஞ்சது சரியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது வாலிக்கு தான் செய்த தவறு புரியுது. தன்னோட தவறை வந்து வாலி உணர்ந்துட்டாரு. அவர் இறுதியாக ரெண்டு வரம் கேட்குறாரு ராமர்கிட்ட. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, என்னுடைய மகன் அங்கதனை இனிமே நீனே பார்த்துக்கப்பா அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, என்னோட தம்பி சுக்ரீவன் மறுபடியும் ஏதாவது தவறு பண்ணிட்டா உன்னோட அம்பை விட்டுறாத அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட ரெண்டு வரங்கள் கேட்குறாரு. ராமரும் வந்து அதை கொடுக்குறாரு. வாலின்றவர் அண்ணன், சுக்ரீவன் அப்படின்றவர் தம்பி. தம்பியோட மனைவியை வந்து அண்ணன், அதாவது வாலி வந்து கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கதை தான் தல அஜித் நடித்த வாலி திரைப்படம். அதனால தான் அந்த படத்துக்கு வாலின்னு பேர் வச்சதா எஸ்.ஜே. சூர்யா ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். நம்ம தொடர்ந்து கதைக்கு போகலாம். வெற்றிகரமாக இந்த செயல் நல்லபடியாக முடிஞ்சிட்டதுனால வானர தலைவர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியில் வந்து ராமருக்கு அவங்க செய்ய வேண்டிய கைமாற மறந்துடுவாங்க. லக்ஷ்மணன் வந்து அதை நினைவுபடுத்துவார். உங்களுக்காக ராமர் வந்து செய்ய முடியாத ஒரு செயலை செஞ்சு கொடுத்தாரு, ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு செய்ய வேண்டிய அந்த உதவியை வந்து மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சுக்ரீவன், அனுமன் எல்லாம் தங்களோட தவறை உணர்ந்து ராமருக்கு உதவி செய்யறதுக்காக வருவாங்க. ராவணன் இருக்கக்கூடிய அந்த இலங்கை மாநகர் எந்த திசையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த வானரப்படைகளை எல்லா திசைக்கும் ஏவி விடுறாங்க. தென் திசைக்கு அனுமன் அனுப்புறதா முடிவு பண்ணுறாங்க. சீதையை அனுமன் தான் கண்டுபிடிக்க போறாருன்னு ராமனோட உள்ளுணர்வு சொல்லியிருக்கு போல் இருக்கு. அதனால அனுமன்ட்ட மட்டும் ராமன் கிட்டேருந்து தான் தான் வந்திருக்குன்னு சொல்ற மாதிரி கணையாழியை கொடுத்து அனுப்புவார். இந்த கணையாழியை எடுத்துக்கிட்டு தென் திசை நோக்கி அனுமன் பயணப்படுவார். அனுமன் இலங்கைக்கு பயணப்படுறாரு. ஒரே தாவா தாவி கடலை தாண்டி இலங்கைக்கு போயிட்டாராம். அப்படி இலங்கைக்கு போனால் அங்கே நிறையா பெண்கள் இருப்பாங்களே, எப்படி வந்து சீதையை இவங்க கண்டுபிடிப்பாங்க? அவரும் தேடி தேடி பார்க்குறாரு, எங்கே இருப்பாங்க என்னன்னு தெரியல. அப்புறம் ஒரு வழியாக அசோகவனத்தில் தான் சீதை இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அசோகவனத்தில் சீதை இருக்காங்க. அவங்கள போய் அனுமன் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி நான் ராமதூதன், உங்களை சந்திக்கிறதுக்காக தான் ராமர் என்ன அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முதல்ல சீதை நம்பலை. அப்புறம் ராமர் கொடுத்து அனுப்பின அந்த கணையாழியை வந்து சீதை கிட்ட காட்டுறாங்க. சீதையை பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரி, விரைவில் வந்து கூட்டுட்டு போக சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் நினச்சேன்னா நானே இந்த இலங்கையை அடிச்சுட்டு இந்த ராவணனுக்கு தெரியாமல் உங்களை தூக்கிட்டு போயிடலாம், ஆனால் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரி, அதாவது ராமர் இருக்கும்போது அந்த செயலை நான் செய்யக்கூடாது, அப்படி நான் செஞ்சேன்னா அது வந்து ராமருக்கான ஒரு சிறுமையாக போயிடும் அப்படின்றதுனால நான் ராமனை கூட்டு வந்து உங்களை இங்கேருந்து பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன், அது வரைக்கும் நீங்கள் எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாமல் தைரியமாக இருங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ சீதா பிராட்டி, நீங்கள் என்னை சந்தித்ததுக்கு ஆதாரமாக இந்த சூடாமணியை ராமரிடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் ராமர் வந்து சீதையை திரும்பி தூக்கிட்டு போனாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கண்ணை எய்த்தாப்புல எதிரி இருக்காங்க, அவங்கள நம்மளால் தாக்க முடியல அப்படின்ற கோபத்தில் அசோகவனத்தை அழிச்சிருவாரு. இதை பார்த்துட்டு அங்கிருந்த காவலர்கள் ராவணனோட மகனான அச்சயகுமாரன்ட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு குரங்கு வந்து அசோகவனத்தையும் அழிச்சிட்டு நம்ம அரக்கரில் ஒரு சில பேரை கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அச்சயகுமாரனுக்கும் அனுமனுக்கும் சண்டை நடக்கும். அந்த சண்டையில் அச்சயகுமாரன் இறந்துருவார். அச்சயகுமாரன் யாருன்னா ராவணனோட இரண்டாவது மகன். இந்த விஷயம் வந்து ராவணன் காதுக்கு போகும். தன்னோட முதல் குமாரன் அனுப்பி அந்த குரங்கு யாரு, அதை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. ராவணனோட முதல் மகன்கிட்ட பிரம்மாஸ்திரம் இருக்கும். அந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி அனுமனை கொண்டு வந்துருவாங்க அரண்மனைக்கு. அந்த அரசபையில் வந்து நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி நான் ராமனின் தூதன் அப்படின்னோன்னா, ராமனா யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீ யாரோட மனைவியை கடத்திட்டு வந்து வச்சிருக்கியோ அவர் தான் ராமர். அது மட்டும் இல்லை, வாலியை தன்னோட ஒரே பானத்தால் வீழ்த்தினவர் தான் எங்கள் ராமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஓ, நீனும் வந்து வாலியோட பரம்பரை தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப இலக்காரமாக அனுமனை வந்து ராவணன் சொல்லுவார். நான் தூதுவன்னு சொல்லியும் என்னை நீங்கள் நிற்க வச்சு பேசிகிட்டே இருக்கீங்க, இது ரொம்ப நாகரிகம் இல்லாத செயல் அப்படின்னு சொல்லி அனுமன் சொல்லுவார். அதுக்கு வந்து ராவணன் ரொம்ப கோவப்படுவார். ராமனை விட நான் பெரியவன் தான் எல்லா வகையிலையும், அதனால உன்னை வந்து நான் உட்கார வச்சு சரிக்கு சமமாக மரியாதை கொடுத்து பேசணுன்றது எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு ராவணன் சொல்லுவார். தூதுவனாக வந்த இவனை வந்து கொல்லக்கூடாது அப்படின்றதுனால அனுமனோட வாலில் தீய வச்சிருவாங்க அங்கே இலங்கையை சேர்ந்த வீரர்கள். ஆனாலும் அனுமர் அந்த நெருப்போட இலங்கை முழுவதும் தாவி தாவி போய் இலங்கை நகரத்தையே தீக்கிரையாக்கிட்டு வந்துருவாரு. பட்டினத்தார் தன்னோட பாடல் வரிகளில் கூட பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி அனுமன் திரும்பி போய் நேராக ராமன்ட்ட நான் சீதையை வந்து பார்த்துட்டேன், சீதை வந்து அசோகவனம் அப்படின்ற இடத்துல இருக்காங்க, நீங்கள் வந்து கூட்டு போகிறதுக்காக அவங்க காத்துட்டு இருக்காங்க, அவங்கள நான் பார்த்ததுக்கு ஆதாரமாக இந்த சூடாமணியை உங்ககிட்ட தர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த சூடாமணியை கொடுப்பாங்க. சூடாமணியை பார்த்ததும் ராமருக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் ரொம்ப கவலையும் ஒரு சேர ஏற்பட்டுரும். எதுக்காக ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னா, ஒரு வழியாக சீதையை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மகிழ்ச்சி இருந்தாலும் இவ்வளோ நாள் சீதையை பிரிஞ்சிருக்கமே அப்படின்ற கவலை, இது ரெண்டும் அவருக்கு ஒன்றா ஏற்படும். இந்த மாதிரி இலங்கை தீப்பற்றி எரிஞ்சோன்னா இலங்கேஸ்வரனான ராவணனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். சரி, ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் அதை வந்து கொல்லாமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, இல்லை தூதனாக வந்தவனை கொல்லக்கூடாதுன்னு விபீஷணர் சொல்ல அது உங்களுக்கு அறிவுரை, அதனால தானே அந்த ஊரில் இருந்த வீரர்கள்லாம் சொல்லுவாங்க. விபீஷணன் மேலே ரொம்ப கோவம் வந்துடும். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்களே என்ன அப்படின்னு விபீஷணன் வந்து ராவணனை கேட்பாரு. நீ இனிமேல் என் தம்பி கிடையாது, நீ வந்து வெளில போ அப்படின்னு சொல்லி அவனை துரத்திடுவார். இவர் நேராக ராமர் கூட போய் சேர்ந்துப்பார். இலங்கையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால போர் தொடங்கலாம் அப்படின்னு எல்லாரும் இலங்கை நோக்கி போகிறாங்க. வழியில் அந்த கடலை தாண்டறதுக்கு ஒரு பாலம் கட்டுறாங்க. அதுதான் ராமர் சேது பாலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பாலத்தை கட்டி இங்கே இருக்கக்கூடிய படைகள் எல்லாரும் இலங்கையை அடைஞ்சிடுறாங்க. இருந்தாலும் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை ராவணனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றனால வாலியின் மகனான அங்கதன் அனுப்புறாங்க. அந்த அங்கதன் போய் சீதா பிராட்டியை வந்து அனுப்பிடுங்க, இல்லைன்னா உங்கள் மேலே வந்து நாங்கள் போர் தொடுப்போம் அப்படின்னு ராவணனை எச்சரிக்கிறாங்க. இருந்தாலும் ராவணன் ரொம்ப கோவப்பட்டு போர் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. போர் ஆரம்பமாக போகுது. அதுதான் கம்பராமாயணத்தில் இறுதி காண்டமான யுத்த காண்டம். முதல்ல ராவணனோட தம்பிகளில் ஒருவனான விபீஷ்ணன் இந்த பக்கத்துலேருந்து ராமர் கூட போய் இணைஞ்சிட்டாரு. அதுக்கு அடுத்தது கும்பகர்ணனை அனுப்புறாங்க. போர்ல கும்பகர்ணன் வீரமரணம் அடைஞ்சிருவாரு. அடுத்ததா இந்திரஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணனோட மூத்த மகன் மேகநாதன் ராமன் கூட சண்டைக்கு போவார். இவர் நாகாஸ்திரத்தை தோர்த்ததன் மூலமா ராமனோட தம்பி லக்ஷ்மணன் மற்றும் வானரப்படைகள்லாம் வந்து மயக்கம் அடைஞ்சிருவாங்க. அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டு வரதுக்கு சிரஞ்சீவி அப்படின்ற மூலிகை தேவைப்படும். அந்த மூலிகையை பறிச்சுட்டு வரதுக்கு அனுமன் அனுப்புவாங்க. அவர் எதுன்னு தெரியாதனால அந்த மலையே எடுத்துகிட்டு வந்துடுவார். அந்த மலையை எடுத்துகிட்டு வந்து வீரர்கள் அப்புறம் அந்த லக்ஷ்மணன் இவங்க எல்லாரையும் சரி பண்ணதுக்கு அப்புறமா அவரும் போரில் இறந்துருவார். இவ்வளோ பேர் இறந்தும் ராவணனுக்கு சீதை மேலே இருக்க தவறான எண்ணம் மட்டும் மாறவே மாறாது. எத்தனை பேர் இறந்தாலும் இந்த போரை நான் வந்து தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படின்னு ராவணன் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பாரு. அடுத்தது ராவணனே போருக்கு போவார். போரின் முடிவில் நிராயுதபாணியா ராவணனை கொல்லாம இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி ராமன் திருப்பி அனுப்புனதா சொல்லுவாங்க. இந்த நிலைமையை வந்து கம்பர் ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பாரு. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு. அதை அடுத்தடுத்த எபிசோடுகளில் தொடர்ந்து கேட்கலாம். வெற்றிகரமாக கம்பர் எழுதின ராமாயணத்தை கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம். வழக்கம் போலவே ராவணன் தோத்துருவாரு. சீதையை நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்துருவாங்க. திரும்பி அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் நடக்கும். அதுக்குள்ளே அந்த 14 வருடமும் முடிஞ்சு போயிடும். இப்படிதான் கம்பராமாயணம் முடியுது, யுத்தகாண்டத்தோட முடியுது. கம்பர் எந்தெந்த இடத்துலலாம் தன்னோட திறமையை வெளிப்படுத்திருக்காரு, எதுக்காக கம்பராமாயணம் தான் சிறந்தது அப்படின்னு நம்ம இவ்வளோ உறுதியாக சொல்கிறோம் அப்படின்றதுக்கான பதிவுகளை தொடர்ந்து கேட்கலாம். இது கலாம் Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல் பிரகாஷ்.
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.